Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு புதிய தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம வசிக்கின்ற இடத்துல நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உருவாகிட்டு தான் இருக்கும். குடி தண்ணீர் வராது, தெரு விளக்கு எரியாது. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது யார்கிட்டங்க போய் புகார் கொடுக்கறது? விஓஓவிடமா, ஊராட்சி தலைவர்கிட்டயா, வார்டு மெம்பர்கிட்டயா, கவுன்சிலர்கிட்டயா? இப்படி தெரியாமல் தவிப்போம். இப்படி யார்கிட்ட புகார் கொடுத்தாலும் எங்களுக்கு உரிய நடவடிக்கையை அவங்க எடுக்கலைங்க. அப்போ நாங்கள் என்னங்க செய்யணும்? காவல் நிலையத்துக்கு போகணுமா? அப் எங்களுடைய அன்றாட பிரச்சனைகளுக்கு நாங்கள் தினம் தினம் காவல் நிலையம் போக முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கா? எங்களுடைய பிரச்சனைகளை யாரிடம் தெரிவித்தால் உரிய நிவாரணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கா? இனி அந்த கேள்வி உங்களுக்கு அவசியம் இருக்காது. ஏன்னா கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி ஆறில் தமிழக அரசு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தின் பெயர் ஊராட்சி மணி திட்டம். இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வசிக்கின்ற பகுதியில் தெருவிளக்கு எரியாமல் இருக்கும், சில தெருக்களில் தெருவிளக்கு ஆப்ஷனே இல்லாமல் இருக்கும், குடி தண்ணீர் வரக்கூடிய குடி தண்ணீர் வராமல் இருக்கும், உங்கள் ஊரில் நாய்கள் தொல்லைகள் இருக்கும், ரேஷன் கடை திறக்காமல் இருக்கும். இப்படி உங்களை சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு யாரிடம் தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தவிப்பு இனிமேல் தேவையில்லை. இவங்க ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, one double five three four zero. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்க உங்களுடைய புகார்களை எடுத்துக்கொண்டு உரிய அலுவலரிடம் அந்த புகாரை தெரிவித்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்கள் நினைக்கலாம், இப்படி நிறைய திட்டங்கள் இருக்குங்க, இதெல்லாம் பேப்பர் அளவில் தான் இருக்குங்க, நிஜத்தில் இந்த திட்டம் செயல்படுதா அப்படின்றத நாங்கள் எப்படிங்க நம்ப முடியும்? எல்லாமே வந்து ஒரு ஐ வாஷ், கண் துடைப்புக்கான திட்டம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையாகவே one double five three four zero அந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா ஒரு உரிய நபர், இது வந்து சென்ட்ரல் நம்பர், எல்லோருக்கும் பொதுவான நம்பர் இது. இந்த நம்பரில் ஃபோன் பண்ணி பேசுனீங்கன்னா ஒரு நபர் உங்களுடைய ஃபோனை எடுப்பாங்க. உங்களுடைய பெயர், உங்களுடைய தொலைபேசி எண், நீங்கள் வசிக்கக்கூடிய மாவட்டம், எந்த ஒன்றியம், எந்த ஊராட்சி, எந்த தெரு, இந்த எல்லா விவரத்தையும் நீங்கள் அவங்கக்கிட்ட கொடுத்து உங்களுக்குரிய புகாரை நீங்கள் தெரிவிக்கணும். நான் ஒரு கால் அவங்களுக்கு பண்ணேன். எங்களுடைய தெருவில் டிரான்ஸ்ஃபார்ம் இருக்குது, ஆனால் அது விழுந்து விடுகின்ற நிலையில் இருக்குது. இது வழக்கமாக டிரான்ஸ்ஃபார்ம் ப்ராப்ளம் அப்படின்னா இபியில் தான் இன்ஃபார்ம் பண்ணோம். ஆனால் இந்த ஊரக மணி திட்டம், ஊராட்சி மணி திட்டத்தின் கீழ் நீங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பீங்களா அப்படின்ற ஒரு விவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அவங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன். அவங்க தெரு விளக்கு எரியலைனாலோ அல்லது விளக்கு புதிதாக அமைக்க வேண்டும் அப்படின்னாலோ எங்களிடம் புகார் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அதனால் இந்த திட்டம் செயல்பாட்டில் தான் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நீங்கள் உங்களுடைய விவரத்தை அவங்களிடம் தெரிவித்த பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்களா, இது வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சி தலைவர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய நேரடி உதவியாளர் அவங்க மூலமாக யார் நீங்கள் எந்த புகா எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவுக்குரிய நபரிடம் இந்த புகார் அளிக்கப்படும். நீங்கள் புகார் கொடுத்த பிறகு அதற்கான விவரத்தையும் நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய மொபைலில் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. அதன் பிறகு உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகளை என்ன நிலையில் இருக்குது, நீங்கள் கொடுத்த புகாருக்கு என்ன தீர்வு எடுத்திருக்காங்க என்பது உங்களுக்கு இந்த மொபைல் மூலமாக அறிவிப்பும் வரும். ஒரு வேளை வரவில்லை என்றால் நீங்கள் திரும்பவும் இதே நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுடைய புகாரை தெரிவிக்கலாம். இந்த ஒரு திட்டம் நீங்கள் யார்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு எந்த விதமான, அதாவது ஊராட்சி துறை, ஊரக வளர்ச்சித்துறை, இந்த ரெண்டு துறையின் கீழே இந்த திட்டம் செயல்படுது. இந்த திட்டத்தின் கீழ் உங்களுடைய புகார்கள் எந்த வகையான புகாராக இருந்தாலும் நீங்கள் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு தெரிவிக்கலாம். உங்களுடைய புகார்கள் நிவர்த்தி செய்யப்படும். இன்றைய தேதியில் இந்த திட்டம் நடைமுறையில் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.